இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து சண்டே மார்னிங் அம்மா எந்திரிச்சதுமே வந்து மல்லி அரைக்க சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பித்தத்தினால வரக்கூடிய தலை சுற்றல், அது போக நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு முழிச்சோம் அப்படின்னா நம்ம வாயில் வந்து எச்சி வந்து ஊற ஆரம்பிச்சிரும். அது போக தலகாணிகள்லாம் வந்து அந்த எச்சி வடிஞ்சு ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து உடம்புல பித்தத்தோட அளவு அதிகமாகும் போது இது வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு துண்டு இஞ்சியை வந்து நல்லா இடித்து நம்ம அதில் சாறை மட்டும் புழிஞ்சு தனியாக வச்சுக்கிறணும். அந்த இது வந்து கீழே வந்து சுண்ணாம்பு எல்லாமே படிஞ்சிரும். அந்த மாதிரி படிஞ்சதுக்கப்புறமா அந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய சாறை மட்டும் மேலாப்பில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே மல்லியை வந்து மிக்சியில் நல்லா வலு வலுவலுன்னு அரைச்சிடுங்க. ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிருச்சு அப்படின்னா வடிகட்ட வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு எலுமிச்சம்பழம், நம்ம எத்தனை பேருக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எலுமிச்சம்பழமும் சேர்த்து இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி சுடுதண்ணி கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா, அதாவது மூணு நாள் தொடர்ந்து குடித்தோம் அப்படின்னா பித்தத்தினால வரக்கூடிய தலை சுற்றல் கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஸ்டாப் ஆகிடும். இந்த டிப்ஸை எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, வர்றவங்க, போகிறவங்க எல்லாருக்குமே வந்து சொல்லுவாங்க, டீ காப்பிலாம் ரொம்ப குடிக்காதீங்க, இந்த மாதிரி வந்து தட்டி குடித்தா தலை சுற்றல்லாம் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு எங்கள் அம்மா மூலமாகவே செஞ்சு காமிச்சதில் எங்கள் அம்மாவுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு சின்ன கை வைத்தியம் தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய பணத்தை செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஈஸியாக நம்ம வீட்டிலேயே மூணே நாளில் க்யூர் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள டிப்ஸு, ஆரோக்கியமான சமையல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வான்சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for watching.